ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். காவேரியை பார்த்து பார்த்து கூட்டிகிட்டு போகிறாருங்க. பார்த்து பார்த்து வச்சு செய்கிறான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இது. பாசத்தில் பார்த்து பார்த்து வச்சு செய்கிறாருன்னு சொல்லலாம். காரில் போயிட்டுருக்கையிலே அதே நினப்பிலே வராரு. எப்படி காவேரி எப்படி காவேரி என்கிட்ட நீ மறைச்ச அப்படின்னே தான் கேட்டுக்கிட்டு வராங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. நம்ம சொல்கிற மாதிரி தாங்க விஜய் தாங்க அவங்களோட ஆசை பாசத்தெல்லாம் அப்படியே அள்ளி கொட்டுறாரு. ஆனால் காவேரி லிமிட்டாக தான் காமிக்கிறாங்க. மனசுக்குள்ளே வச்சுருக்காங்க பாசம் இல்லைங்களே, அதை வந்து வெளியில் காமிக்க தெரியலையா, என்ன மனசுக்குள்ளே வச்சு தொலைகிறேன்னு தான் தெரியல காவேரி. பார்க்க விஜய் தாங்க இன்னைக்கு ஃபுல்லாகவே அப்படியே காவேரி காவேரின்னு தாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஏன் காவேரி ஒரு மாதிரியா இருக்குன்னு கேட்க, இல்லை ஒரு வாட்டி நிவின்னு நிவினா நிவினை வேற இடையில இடையில சொருகிக்கிட்டே இருக்கிறாங்க. ம் புளிப்பு மிட்டாய் ஒரு வாட்டி வேணுமான்னு வாங்கி கொடுத்தாரு, அப்போ கூட நான் உங்களை தாங்க நினச்சேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சரி விடு அப்படிங்கிறாரு. அப்புறம் பார்த்தா வீட்டில் எல்லாரும் கங்காவை தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்க. எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, நான் அக்கா மேலே பொறாமப்படலை, என்னையும் தாங்குவாங்க தான், நான் சொல்லலைல அப்படி இப்படின்னு சொல்லுது. சரி விடு, உனக்கு நான் இருக்கேன் போதுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே காரை நிப்பாட்டிட்டு ரெண்டு பேரும் கார்லேயே வச்சு ஆறுதல் சொல்லி கொஞ்சிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கார் வந்து ஃபார்ம் ஹவுஸில் போய் நிற்கிது. கேட்குறதுக்கு சரின்னு சொல்லியிருந்த பிள்ளைங்க நம்ம ஃபார்ம் ஹவுஸ் போவோம் அப்படின்ட்டு பார்த்தா சரின்னு சொன்னோன்னே காவேரி பார்த்தீங்களா நம்ம சொன்ன மாதிரி தான் விஜய் நினைக்கிறாரு. எப்படி உடனே சரின்னு சொல்கிற, இந்த பிள்ளை சரின்னு சொன்ன கையோட அவரால் தாங்க முடியலை, நான் கூட நீ மாட்டேன்னு சொல்லுவியோன்னு நினச்சேன் அப்படிங்கிறத அந்த பிள்ளை எல்லாத்தையும் சொல்லுது. வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாங்க, உங்கள் கூட நான் இருக்கணும்னு ஆசையாக இருக்குங்க அப்படி இப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லிடுது. அப்புறம் இங்கே வந்து இறங்குறாங்க. இறங்குன கையோட கார்லேருந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டிருந்து ஐயா அம்மா அப்படின்னு ரெண்டு பேரும் வராங்க. ஒரு அக்காவும் ஒரு அண்ணனும் வந்துட்டு அவ்வளோ ஒரு ஒரு கண்ணியம், ஒரு அதாவது ஒரு சர்வெண்ட்டுங்கிறத அழகாக ஒரு பாசமுள்ளதாக இவங்க வச்சிருக்காங்க, விஜய் அப்படி வச்சிருக்காருங்கிறத காமிக்குதுங்க. அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ பணிவும் அவ்வளோ ஒரு இதுவும், ஐயா நல்லா இருக்கீங்களா, அம்மா நல்லா இருக்கீங்களா அப்படிங்கல விஜய் இருந்துட்டு அவர் ஃபுல்லாகவே ரெண்டு நாளாக அழுகையும் இருக்குது. அந்த அழுகை வந்து ஆனந்த கண்ணீர் தாங்க, அந்த சோக கண்ணீர் இல்லை, அதை விட அதையும் தாண்டி சிரிப்பு சிரிப்பு. யோ நீ பார்த்தாலே சிரிப்பு தான், உன் முகம் பார்த்தாலே அழகு தான், இதில் வேற நீ வந்து சிரிச்சினா எப்படியா, நாங்களாம் சில்லறையை சிதற விட்டுறோம் அப்படி தான் இருக்குது. பார்த்தா அவர் அந்த வேலைக்காரவங்களை அந்த அண்ணனை என்ன பண்ணுறாரு, அப்படியே அணைச்சிக்கிட்டு நான் பார்த்தா எப்படி தெரியுறேன் அண்ணே அப்படின்னு விஜய் கேட்குற அழகு சூப்பராக இருந்துச்சுங்க. கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க எப்படி இருந்துச்சுன்னு. அவர் உடனே பார்த்துட்டு ராஜா மாதிரி இருக்கீங்கய்யா, உங்களுக்கு என்னங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா நீங்கள் ராணி மாதிரி இருக்கீங்கம்மான்னு அந்த அம்மா சொல்லுது. பாத்தியா நம்ம ரெண்டு பேரும் ராஜா ராணியா, ம் நம்ம நம்ம பிறக்க போகிற குழந்தை குட்டி இளவரசி தானே. அது என்ன குட்டி இளவரசி, குட்டி இளவரசன், ம் அதெல்லாம் இல்லை, ஒன்றை மாதிரி எனக்கு காவேரி மாதிரி ஒரு இளவரசி தான் வேணும், அதெல்லாம் இல்லை எனக்கு விஜய் தான் வேணும் அப்படின்னு ரெண்டு பேரும் சந்தோஷப்பட, என்னங்கய்யா ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுறீங்க, எங்ககிட்டயும் சொல்லுங்களேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. காவேரி சொல்லிடுவோமா? ஆ அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. ம் என்னங்கய்யா ஏதோ சொல்கிறீங்க, எப்படியோ நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க அதுவே போதும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோன்னு நினைக்கிறோம், யாரையும் விடாதீங்க அப்படிங்கிறாரு விஜய். ஆ நான் பார்த்துக்கிறேன்யா. அப்புறம் யா நீங்கள் டிவிலலாம் நீங்கள் வந்தீங்க, அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, என்ன இப்படி பிரிஞ்சிருவாங்களோன்னு. அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வந்திருக்க பார்க்கல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படியே அந்த அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்படுற பார்த்துட்டு காவேரி விஜய் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க.
எப்படியோ என்றைக்கும் நீங்கள் இப்படியே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. என்றைக்குமே எனக்கு காவேரி காவேரிக்கு நான் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் உள்ளர விடாதீங்க, எந்த பத்திரிக்கைக்காரன் வந்தாலும் சரி நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் உள்ளர போகும்போது அதில் பார்த்தீங்கன்னா இவர் பண்ணுற அல்டப் இருக்கே, இறங்கும் போதே ஆ இறங்காத இறங்காத, காலை மெதுவாக வச்சு இறங்கு, அதில் வைக்காத இதில் வைக்காத, ஏங்க நீங்கள் ரொம்ப ஓவராக பண்ணுறீங்கன்னு காவேரி கேட்குற இடம் நல்லா தான் இருக்குது. ம் அப்படிலாம் இல்லை, ஏன் பொண்டாட்டிமா ஏன் பொண்டாட்டி, அன்னைக்கு யமுனாவை சொன்னார்ல ஏன் மச்சினிச்சு ஏன் மச்சினிச்சுன்னு, அன்னையிலேருந்து ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். விஜயோட ஆட்டம் அன்னையிலேருந்து உண்மையிலே அந்த அந்த குசும்பு ஆட்டம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். எனக்கு என்னமோ அதான் தோணுச்சு அவர் இப்போ பண்ணுறதெல்லாம் பார்க்கல. இறங்கி வா இறங்கி வா, பத்திரம் பத்திரம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் உள்ளார போயிட்டு இவங்க பாத்ரூம் போயிட்டு நல்லா வர்றாங்க. ஒரு விஜய் கரெக்டாக ரெடியாகி உட்காந்துருக்காருங்க. அவர் உட்காந்துருந்த தோரணை எனக்கு என்ன தோணுச்சோ அதை வந்து விஜய் ஒரு ரெண்டு சீனில் சொல்லுவாங்க, காவேரி ரெண்டு சீனில் சொல்லுவாங்க. அது என்னன்னு அப்போ சொல்கிறேன். அப்போ விஜய் வந்து அடுத்து சொல்கிறேன். விஜய் வராங்க, காவேரி வராங்க. பார்த்துட்டு ஏ நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு வாடா அப்படின்னு ரெண்டு கையும் விரிக்கிறாருங்க. இந்த புள்ள ஆசைப்படுதுன்னு தானே சொல்லுது, அப்படிங்க இப்படிங்க உங்க கூட மார்பில் சாயணும் புதைச்சி அழுகணும் அப்படின்னு தானங்க சொல்லி வந்துச்சு. அப்படிக்கு அந்த புள்ள என்ன பண்ணணும், பக்கி ஓடி வந்து கட்டி பிடிக்க வேணாம், அந்த சீனை மிஸ் பண்ண விட்டுருச்சு எங்க நம்மளை அப்படி தான் சொல்லணும். பார்த்தா விஜய் என்ன பண்ணாரு, வாடி அப்படிங்கிறாரு. வரலையா உடனே அங்கிட்டு போக போது எந்திரிச்சு வந்துடுறாரு. நம்ம தலைவர் விடுவாரா என்ன? பொதுவாகவே பெண்களோட ஆண்களுக்கு தாங்க விட்டு கொடுக்குற மனசு இருக்குது. நான் பெண்ணாக இருந்தாலும் சொல்கிறேங்க. அவர் எந்திரிச்சு வந்து ஏ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ போனால் நான் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி என்ன காவேரி அப்படின்னு சொல்லி சில பல கொஞ்சல்கள் மேட்டர்கள் அப்படி இப்படி போயிட்டுருக்கு. அழகாக கையெடுத்து கன்னத்தில் வச்சுக்கிறாருங்க. ஏண்டி என்கிட்ட இந்த விஷயத்த மறைச்ச அப்படிங்கிறாரு. எனக்கு உங்ககிட்ட என்னென்னமோ பேசணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் நீ டிஸ்டன்ட் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கிற அப்படிங்கிறாங்க. இந்த பிள்ளை அப்படியே விற்க விற்க தான் பார்க்குதுங்க, இன்னமும் விற்க விற்க தான் பார்க்குது. அள்ளி அணைச்சி அப்படியே விஜயோட க தலைக்குள்ள கையை பின்னாடி கோத்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க வேணாமா அப்படியே பெந்த பெந்த முழிக்குது. ஏன் காவேரி நீ என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற, உனக்கு அந்த ஆசையே வரலையா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உட்கார்றாரு. உட்காந்துட்டு அப்படியே வயிற்றுல ஒரு முத்தம் கொடுக்குறாரு. பாப்பா அப்பாடா நான் அப்பா பேசுறேன் கேக்குதா அப்படின்னு அப்பா அந்த பாப்பா கிட்ட பேசுறாரு. ஆ அதெல்லாம் இப்ப கேட்காது அப்படிங்கிறாங்க காவேரி. அதை மட்டும் நீ இப்ப சொல்லு அப்படின்னாங்க. எனக்கு தோணுச்சு அது இன்னும் ரெண்டு மூணு மாசம் போகணும் அப்படிங்குது. அதுக்கப்புறம் அவர் விஜய் சொல்றாரு, இல்லை இல்லை என் பாப்பாவுக்கு கேட்கும் நான் சொல்றது அப்படிங்கிறாங்க. அப்புறமா எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சுக்கிட்டு ஏண்டி பேசுடி அப்படின்னு சொல்லிட்டு தோள்பட்டையில கையை வைக்கிறாங்க. அவ்வளோ அழகுங்க, அழகு அழகு அழகுன்னு சொல்லலாம். அப்படியே வர்ணிச்சுக்கிட்டே இருக்கலாங்க ஆசை தீர. அப்புறமா சொல்றாங்க, சரி இப்போ சொல்லு, நம்ம வீட்டில் இருந்திருந்தா நீ என்னமோ சொல்லணும்னு ஆசைப்பட்டியில அதை சொல்லு அப்படிங்கிறாரு. கையை எடுத்துட்டு அப்படியே அந்த பிள்ளை சொடக்கு போடுது. அப்போ கூட அந்த கையில் ஒரு முத்தம் கொடுக்கும்னு பார்த்தா முத்தம் கொடுக்கலையே பக்கி, அப்படியே என்னதான் நினைக்குதுன்னு தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த எப்போவும் என் கூட இருக்கணும், இப்போவும் எப்போவும் எப்போவும் நீங்கள் என் கூட இருக்கணும், அதை தான் நான் சொல்லியிருப்பேன். இப்போ கூட ஏய் என்ன இப்போ கூட நம்ம ஒன்றா தாண்டி இருக்கிறோம், நீ இப்போ சொல்லு, நம்ம இங்கே இருந்துருவோம், எங்கேயும் போக வேணாம், ம் அதெல்லாம் வேணாம், ஆ அப்புறம் என்ன என்ன சொல்ல சொல்கிற அப்படிங்கிறாரு. என்ன காவேரி நினைக்கிறாங்கன்னா அம்மா வீடு அதாவது மக்க வயிறும் குறையக்கூடாது மாணிக்கப்பானையும் குறையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் வீட்டில் தான் இருப்பேனே, ஆனால் நீங்கள் என்னை விட்டு போயிடக்கூடாது, என் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு என் புருஷன் முக்கியம்னு வந்துட்டா முடிஞ்சு போச்சே காவேரிமா.
அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழுகுறாங்க, தவிக்கிறாங்க. காவேரி காவேரின்னு விஜய் தான் தாங்குறாரு, கட்டி பிடிக்கிறாரு, முத்தம் கொடுக்குறாரு. அப்புறம் வா வந்து உட்காருவா அப்படின்னு உட்கார வைக்கிறாங்க. அப்படியே அவர் மே அப்படி கட்டில் உட்காராம தரையில் உட்காந்துட்டு கையை பிடிச்சி சொடுக்கு போடுறாரு. சொடக்கு போடையில் எனக்கு நினப்பு வந்துச்சு, ஆஹா வெண்ணிலா நினப்பு வரப்போகுதே. ஏன்னா வெண்ணிலாவுக்கு சொடக்கு போட்டார்ல, அந்த பிள்ளைக்கு குணமாகணும்னு இவர் பண்ணாரு, பாசத்தெல்லாம் பண்ணலை. ரெண்டு பேருமே முன்னால் அது ராதா வெண்ணிலாவும் நிவினும் முன்னால் அப்படின்னு வந்துட்டாங்க. எனக்கு என்னமோ ஒன்று, எனக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்குது. இது சரியா தப்பான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது எனக்கு என் டவுட்டை தீக்குறீங்களா? அதாவது முன்னால் எப்படி விரும்புனாங்க நிவினை காவேரிங்கிறது நல்லா தெரியும். அதே மாதிரி வெண்ணிலாவை எப்படி லவ் பண்ணாங்க விஜய் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் முன்னாடி காதலிச்சதோட இன்னொரு காதல் வந்து பெஸ்ட்டாக வருமா? அப்படி பெஸ்ட்டாக வரும்னா இவங்க அதை விட இவங்களோட கேரக்டர் பிடிச்சி போச்சா, இல்லை தாலினால கல்யாணம் பண்ணதுனால பந்தங்கிறது நீடிக்குதா? எனக்கு ஒன்றுமே புரியலை. இல்லை அதையும் தாண்டி எப்படி தான் லவ் பண்ணாலும் அவங்க அவங்களோட மனசு பிடிச்சி போய், விஜய் மனசு பிடிச்சி போய் காவேரிக்கும் அந்த மாதிரி, இல்லை காவேரி மனசு விஜய் பிடிச்சி போய் அதனால் இப்படி பைத்தியமாக இருக்காங்களா? ஒன்றுமே புரியல. இதை விட வேறு லெவலுக்கு தான் ரெண்டு பேருமே லவ் பண்ணாங்க. உங்கள் வீட்டு லவ்ல, எங்கள் வீட்டு லவ்ல, அவங்கவுங்க லவ்வரோட. என்ன ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு பேர் என்ன புரியலை, ஒன்றும் புரியலை. அடுத்து இப்படியே ரெண்டு பேரும் நீ பேசவே மாட்டேங்கிற காவேரி, உனக்கு இதே இல்லையா, ஆசையே இல்லையா, பாசமே இல்லைங்கிறாங்க. விஜய் இருந்துட்டு இல்லைங்க எனக்கு எல்லாம் அதெல்லாம் பாசம் வருது, இருந்தாலும் அது வந்து நான் எனக்கு ஸ்கேன் பண்ணையில் டாக்டர் அம்மா சொன்னாங்க உங்களை கூப்பிட்டு வர சொல்லி, அதுதான் தெரியுமே, நான் இல்லாமல் அப்பா தான் வரணும்ல அப்படிங்கிறாங்க. அப்புறம் டாக்டர் தான் டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க? இல்லை நீங்கள் பண்ணுறதை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு காவேரி கொக்கி போடுறாங்க. ஒரு போடு நம்மளோட டவுட்டை தீர்த்து வைக்கிறாங்க. ஏன்னா குழந்தையில ரெண்டு மாதம் கருவாக இருக்கையில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணுமா, தள்ளி இருக்கணுமா, ஏன்னா குழந்தைக்கு உயிருக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு. அதாவது ஒன்று சொல்லுவாங்க கிராமத்து பக்கம், விலைய வர்றது சோவி போகாதுன்னு சொல்லுவாங்க. காவேரி நீ தெரிஞ்சுக்கோ, இதனால மாமா உன் மேலே பாசமாக இருக்காரு, அவர் எல்லாம் ஏதாவது பண்ணிட்டா குழந்தைக்கு ஏதோ ஆபத்து வந்துருமான்னு நினைக்காதம்மா, அது சிங்கக்குட்டி, எத்தனை சிதறல்கள் வந்தாலும் அடிச்சு தூள் போட்டு வெளியில வந்துடுவான், இன்னும் எட்டே மாசத்துல நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு தாங்க சொல்ல தோணுச்சு எனக்கு. காவேரி அதைத்தான் சொல்கிறாங்க. எனக்கு நீங்கள் இருக்கிற ஆசையை பார்த்தா எங்கே பாஞ்சிருவீங்களோன்னு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வர்றாங்க. காவேரியோட தாட்டு அதுதான். அதெல்லாம் என் பிள்ளைய பற்றி எனக்கு அக்கறை இருக்காதா, நீ நீ என்ன நினச்சிட்ட மாமாவை, நான் உன் மேலே பாசமாக ஆசையாக இருக்கிறதெல்லாம் நீ என்ன அந்த மாதிரி என்ன நினச்சியா, சீ போடி அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க, முத்தம் கொடுத்துக்கிறாங்க. அப்படிலாம் இல்லைம்மா காவேரி அப்படிங்கிறாரு. நல்லா ஆசை தீர கொஞ்சிக்கிட்டே இருக்கையில ஆட்கள் தான் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்தாங்க. கால் வந்துடுது பார்த்தீங்களா? கால் வந்தோன்னே யாருடா இந்த நேரத்தில் அப்படிங்கிறாரு விஜய். அப்படியே எடுக்கிறாங்க. ஏய் அம்மா, ஓ அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுமே இந்த மாதிரி தொந்தரவு பண்ணுவாங்கன்னு அப்படின்னு விஜய் நினைக்க சொ அடித்தேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க வேகமாக ஹலோ அம்மா அப்படிங்கிறாங்க. உசு உசு சும்மா இருங்கன்ட்டு. ஆனால் இவர் பயங்கரமாக சேட்டை பண்ணுறாரு. ஐயோ அப்படின்ட்டு அம்மா என்னம்மா அப்படிங்குது விஜய் போன்ற நோ போட்டு நோண்டுற நோண்டுல. அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லடி அப்பளம் வாங்கிட்டு வர சொல்லி ரெண்டு பேர் வந்திருக்காங்கடி, கொடுத்து விடணுமா? ஆ ஆ ஆ ஆமாம்மா அப்படின்ட்டு. ஏங்க என்னங்க அப்படிங்கிறாங்களா. ம் சொல்லு பேசு பேசுங்கிறாரு.
கொடுத்து விடட்டுமா, கொடுத்து விடுங்க அப்படிங்கிறாங்க. நானும் வரேன்டி. ஆ நீங்களா, ஏங்க அம்மா வரேங்குது அப்படின்னு என்ன பேசுறேன்னு தெரியாமல் தவிக்கல டவக்குன்னு போன பிடுங்கிறாரு. பிடுங்கிட்டு பார்த்தா காவேரி மாதிரி குரலை மாற்றி பேசுறாரு. அம்மா நீலாம் வரவேணாம்மா, ஏண்டி நீ கஷ்டப்படுவீல, இன்னைக்கு நாள் முழுக்க விற்றாலும் ஐநூறுரூவாய்க்கு தான் விற்க முடியும், நீ பாஸ் என்ட்ரி இதே உனக்கு இரநூறுவா கொடுக்கணும் தேவையா, அப்புறம் எதுக்குடி அந்த வியாபாரம் விட்டுறி, இன்னைக்கு தாம்மா அப்படி, நாளைக்கெல்லாம் நல்லா போகும், அங்கே துணைக்கு வேணாமா, துணைக்கு இதோ ரெண்டு பேர் இருக்காங்களே, அந்த ரெண்டு பேரும் எனக்கு தான், எனக்கு வேலைக்கு இருக்காமா போதுமா அப்படி இப்படின்னு சொல்லுது. விஜய் தான் சொல்லி சமாளிக்கிறாரு. காவேரி இருந்துட்டு ஐயோ ஐயோன்னு தவிக்கிறாங்க. ஏண்டி நீ தான் பேசுறியாங்கிற அளவுக்கு கண்டுபிடிச்சிடுறாங்க கா சாரதா. அதுக்கப்புறம் சமாளிச்சிடறாரு விஜய். இப்போ வேணாம்மா நாளைக்கு வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருது. சரிடி நான் வரல கொடுத்து விட்றேன் அப்படின்றாங்க. சரிப்பா இந்தாப்பா தர்றேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்களா. இவங்க சாரதா இருந்துட்டு அடுத்து பார்த்தா காவி இருந்துட்டு உங்களை அப்படின்னு சொல்லி அடி அடி அடிக்கிறாங்க. எப்படிங்க எப்படி என்னன்னு அதெல்லாம் சொல்லிட்டோம்ல, எப்படி இப்படிலாம் ஆள் அனுப்புனீங்க, அப்புறம் டவுட்டு வேணாமா, என் பொண்டாட்டி கூட இன்னைக்கு ஃபுல்லாக நான் இங்கே இருக்க போகிறேன், அப்புறம் அதுக்குள்ளே எங்கே இருந்தால் ஃபோன் அடிச்சிட்டாங்கல்ல, இப்போ நான் ரெண்டு பேர் போகாட்டியும் அடிக்க தான் போகிறாங்க, அதனால தான் என் பொண்டாட்டியோட நான் இருக்கணுன்ட்டு மாமாவோட ஐடியா தான் அப்படிங்கிறாங்க. அப்படியே வெக்கப்படுறாங்க. இந்த மாமா இவ்வளோ பண்ணியிருக்கேன் எதுவுமே இல்லையா அப்படிங்கிறாங்க. அப்புறமா நெத்தியோட நெத்தி வச்சு முத்தம் கொடுக்குறாங்க காவேரி. அடுத்து இவர் ஜூஸ் அடித்து கொடுக்குறாங்க, அதை குடிக்கிறாங்க. வாமிட் வருது, இவர் தாங்குறாரு தடுக்கிறாரு. ஃபுல்லாக அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் ரெண்டு பேரும் மிதக்கிறாங்கன்னு சொல்லணும். இந்த சந்தோஷத்தை கொடுக்குறவங்க அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அங்கே பார்த்தீங்கன்னா குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருக்குதுங்க. கப்பனும் பார்த்தா அவங்க மாமன் நல்ல மனுஷன் தாங்க உண்மையிலே. கிராமத்தான் நல் கிராமத்தான் டவுனு எல்லாருமே நல்லவங்க இருப்பாங்க தான். இப்போதைக்கு அவர் வந்தது விஜய் மேலே தப்பு இல்லைன்னு தெரியுது. அவரை போய் நம்ம படுத்தி எடுக்கலாமா, வேணாங்க அப்படிங்கிறாரு. ஆனாலும் வேணான்னு சொல்கிற மனுஷனை போட்டு மண்டையை போட்டு பிராண்டி எடுக்குதுங்க. அப்படியே இந்த பசுவும் கொசுவும் நீங்கள் கவலைப்படாதீங்க, வெண்ணிலாவுக்கும் வாழ்க்கை பாவம் ஆகுங்கிறாங்க. மண்டையை கழுவிட்டாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.